வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு தஞ்சாவூரில் roof concrete, first floor roof concrete இன்றைக்கி போட்டாச்சு. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தோம், பலகடப்பு கம்பி கட்டு எல்லாமே போட்டிருந்தோம். இன்றைக்கி காலையில் தான் வந்து எலக்ட்ரிஷியன் வந்து ஜங்ஷன் பாக்ஸு, ஃபேன் கிளாம்பு, தொட்டில் கிளாம்பு எல்லாமே இன்றைக்கி காலையில் வச்சுட்டாங்க. வச்சுட்டு இன்றைக்கி காங்கிரீட்டு போட்டு முடித்தாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு காங்கிரீட் போடுவதற்கு முன்னாடி இதே போல் எங்கெங்கே பாக்ஸ் வைக்கிறாங்க, ஃபேன் கிளாம்பு எங்கே வைக்கிறாங்க, தொட்டில் கிளாம்பு எங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் ஒரு வீடியோவோ ஃபோட்டோவோ எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். ஒருவேளை பூச்சி வேலை ஆரம்பிக்கும் போது மேஸ்திரிகள் வந்து கீழே வந்து எதையா வந்து பூசி மூடிட்டாங்க அப்படின்னா நம்ம இதை எடுத்து பார்க்கலாம்.